உலகெங்கும் இருக்கும் என் அருமை thiruvarul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இன்றைய நாள் இனிமையான நாள் என்ற நிகழ்ச்சியின் தின பலன்கள் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மேச ராசி முதல் மீன ராசி வரை இன்றைய நாளில் நடக்க போகிற நல்ல விஷயங்கள், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய செயல்பாடுகளை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இன்றைய நாள் ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. சரியாக இன்று இரவு நள்ளிரவு ஒரு மணி எட்டு நிமிடம் வரையும் திருவாதிரை நட்சத்திரமும் பின்பு புனர்பூச நட்சத்திரமும் இன்றைய நாளில் சந்திர பகவான் பயணம் செய்ய போகிறார். சந்திர பகவான் மிதுன ராசிக்குள்ளே பயணம் செய்யும் இந்த அற்புதமான நாளில் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இன்றைய நாளில் நல்ல நேரம் என்று பார்க்கும் பொழுது சரியாக ஏழு முப்பத்தி ஒன்றுலேருந்து ஒம்பது மணி வரையும் காலையில் நல்ல நேரம். அதே போல் மாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரையும் நல்ல நேரம் இருக்கிறது. இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா ராகு காலம் என்று பார்க்கும்பொழுது சரியாக மூணு மணியிலிருந்து மூணு மணி ஒரு நிமிடத்திலிருந்து நான்கு முப்பது மணி வரையும் ராகு காலமும், யமகண்ட நேரம் என்று பார்க்கும்போது சரியாக காலை ஒம்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரையும் யமகண்டம் இருக்கிறது. இன்றைய நாளில் குளிகை நேரம் என்று பார்க்கும்பொழுது மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்றரை மணி வரையும் குளிகை நேரம். நம்ம ஏற்கனவே குளிகை நேரத்தில் நம்ம எந்தெந்த விஷயங்களை மீண்டும் இயக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும், மீண்டும் மீண்டும் அந்த விஷயங்கள் உங்களை தொடர வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயங்களை நீங்கள் குளிகை நேரத்தில் வாங்கும்போதும் சரி, வாங்கும்போதும் ஏதாவது பொருட்கள் வாங்குறதா இருந்தாலும் குளிகை நேரத்தில் வாங்குறது, ஏதாவது ஒரு விஷயத்தை இயக்குவதாக இருந்தாலும் குளிகை நேரத்தில் நீங்கள் இயக்கும் போது உங்களுக்கு அது இரட்டிப்பாக மீண்டும் மீண்டும் உங்களை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்றைய நாளில் நம்மளுடைய விருச்சிக ராசியில் உள்ள அனுச நட்சத்திரக்காரர்களுக்கும் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாளில் முழுமையாக சந்திராஷ்டமம் இருக்கிறது. மேலும் உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். மேச ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில் எதிர்பார்க்கிற அத்தனை விதமான விஷயங்களிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை காணக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும்.
இன்றைய நாளில் காலையிலேருந்தே உங்களுடைய வேகம் அதிகரிக்கும். ரொம்ப ஸ்பீடாக வேலை வைப்பீங்க. அப்போ அதாவது என்ன சொல்லுவோன்னா, ராசிக்கான தன்மைன்னு சொல்லுவோம்ல, உன்னோட குணமே அப்படிதான்யா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த வீரமும் விவேகமும் உங்களுடைய அப்படியே உள்ளுணர்வோடு செயல்படும். யாராவது அன்றைக்கி உங்கள்கிட்ட மட்டும் சீண்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அவங்க அடி வாங்காமல் இருக்காங்கன்னா அது பெரிய விஷயம். அந்த அளவுக்கு உங்களுடைய கோபம் பட்டுன்னு வரும். ஆனால் தேவையில்லாமல் நீங்கள் கோவப்பட மாட்டீங்க, அதையும் தெளிவாக சொல்ல முடியும். உங்களை சீண்டி உங்கள் மனதளவில் யாராவது உங்களை டிஸ்டர்ப் பண்ணாலோ அல்லது உங்களை குறைச்சி பேசினாலோ மட்டும்தான் உங்களுக்கு கோபம் வரும். மீதி நேரத்தில் இன்றைக்கி வந்து தேவையில்லாத கோபங்கள் வராது. அதே போல் ஒரு விவேகமாக செயல்படக்கூடிய ஆற்றல் உண்டு. நினச்ச விஷயத்தெல்லாம் அன்றைக்கி முடிப்பீங்க. முயற்சி எடுத்து உங்களுடைய பழைய பெண்டிங் என்னென்ன ஒர்க்கெலாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு சர்ச் பண்ணி அதை போல் நீங்கள் முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இன்றைய நாள். உங்களுடைய வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்த போகிற விதம் தான் உங்கள் கையில் இருக்குது. ஓகேவா? ஸோ தாராளமாக இன்றைய நாளில் நீங்கள் காலையிலேருந்தே உங்களுடைய வேகத்தையும் உங்களுடைய விவேகத்தையும் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமான அலைச்சல்களை கொடுத்து வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஏதாவது ஒரு வேலைக்காக போனீங்கன்னா ரெண்டு முறை மூணு முறை கொஞ்சம் அலைய வேண்டிய சூழ்நிலை உண்டு. அதே போல் கொஞ்ச நேரம் பொறுமையாக காத்திருக்க வைப்பாங்க. நீங்கள் ஒரு இடத்துல போய் பேச போகிறீங்க, இல்லை ஒரு நபரை போய் பார்க்க போகிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ண நினச்சி போவீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும் வேலை, ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிடும் நீங்கள் நினச்சி ஒரு பிளான் போட்டு போனீங்கன்னா கூட ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை பொறுமையாக உட்கார வச்சு உங்களை சோதிப்பாங்க. நீங்கள் அதை பற்றி கண்டுக்கிறவே கண்டுக்கிறாதீங்க. நீங்கள் காட்டு என்ன பண்ணுங்கள், அவங்க என்னென்னா சொல்கிறாங்களோ அவங்களுடைய விஷயங்கள் அப்படியே சிரிச்சுக்கிட்டே நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா உறுதியாக உங்களுடைய அத்தனை விதமான மகிழ்ச்சிக்குரிய விஷயத்தை நீங்கள் இன்றைய நாளில் உறுதியாக சந்திப்பீங்க. அதே போல் நம்முடைய ரிஷபராசி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் தன்னுடைய அம்மா வழி உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அம்மாவை போய் பார்க்குறது, இல்லை அம்மாட்ட ஃபோனில் பேசுகிறது, இல்லை அம்மா உங்களை தேடி வந்து பார்க்குறது, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கி நடக்கும். அம்மாட்ட பேசி ரொம்ப நாளாச்சு, அம்மாவுக்கு உங்களுக்கும் ஒரு சின்ன மன வருத்தம் இருக்குது அப்படின்னு எதே ஏதேனும் நீங்கள் நினச்சிக்கிருந்தீங்கன்னா உறுதியாக இன்றைய நாள் ஒரு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. ஹாய் அம்மா, ஏதாவது ஒரு பாசமாக உங்களை எப்படி அவங்க செல்லமாக கூப்பிடுவாங்களோ, இல்லை நீங்கள் அவங்கள எப்படி செல்லமாக கூப்பிடுவீங்களோ அதே மாதிரி ஒரு எஸ்எம்எஸ் தட்டி விடுங்க. உறுதியாக தட்டி விட்டு பாருங்களேன், பேசவே மாட்டேன்னு சொல்லி உங்கள்கிட்ட இருந்த உங்கள் அம்மா கட்டாயமாக பேசிடுவாங்க. அப்படியே மனசு அப்படியே அவங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஏற்படும். அந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குது. இப்போ ரிஷபராசிக்காரங்க பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி உறுதியாக என்ன பண்ணுங்கள், தன்னுடைய அம்மாவிடம் இன்று அதிகமாக பேசுங்க. நல்ல மாற்றம் உண்டு, நல்ல முன்னேற்றம் உண்டு.
மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசியிலேயே இன்றைய நாளில் சந்திர பகவான் பயணிக்கிறார். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய காலையில் ஆறு மணிக்கு மேலே புனர்பூச நட்சத்திரத்தில் அவர் சந்திக்க போகிறார். அவருடைய பயணம் புனர்பூச நட்சத்திரத்தில் பயணம் போகிறது. அப்போ இன்றைய நாள் நீங்கள் பல பேருக்கு அறிவுரை கூறக்கூடிய சூழ்நிலை வரும். ஒரு குருவாக இயங்குவீங்க. உங்கள்கிட்ட வந்து நிறைய பேர் உங்கள்கிட்ட வந்து ஐடியா கேட்பாங்க, அறிவுரை கேட்பாங்க. நீங்கள் அவங்கள வந்து எக்காரணத்தை கொண்டு திட்டிடாதீங்க. முடிஞ்ச அளவு அட்வைஸ் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்வழி காட்டுங்க. ஏன்னா நீங்கள் இன்றைக்கி காட்டுற நல்வழி அவங்களுடைய லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய நல்வழியாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய வாக்கு, உங்களுடைய செயல்பாடு அவ்வளோ தூரம் ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு சக்தி மூலமாக கிடைச்சதாக உணர்வாங்க. அதனால் நம்முடைய மிதுனராசிக்காரங்க இதை நீங்கள் உறுதியாக செயல்படுத்தலாம். அதே போல் இன்றைய நாளில் நீங்கள் எந்த விஷயம் உங்களுக்காகவோ இல்லை உங்கள் குடும்பத்துக்காகவோ ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போகிறீங்கன்னா மனசில் இதை நினச்சி செய்ய போகிறேன், இந்த விஷயத்தை செஞ்சால் எனக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும்னு எதிர்பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் மனதார எதுவும் ஃபீல் பண்ணுறீங்க, உணர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உங்களுடைய உறவில் யார் ரொம்ப பிடிக்குமோ, உங்கள் குடும்பத்தில் யார் ரொம்ப பிடிக்குமோ அவங்ககிட்ட அந்த விஷயத்தை பற்றி வெளிப்படையாக பேசுங்க. இதை பண்ண போகிறேன், இதில் எனக்கு இவ்வளோ ப்ளஸ் இருக்குது, இதை சரியாக இருக்கா நீ ஒரு தடவை செக் பண்ணி சொல்லுங்கன்னு அவங்கள்ட்ட ஒரு தடவை ஐடியா கேட்டுட்டு நீங்கள் நிதானமாக செயல்படுத்துனீங்க அப்படின்னா வரப்போகிற அத்தனை விதமான நாள்கள்லையுமே நீங்கள் அதிகமாக என்ன பண்ண முடியும், ஒரு சந்தோஷத்தை உணர முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. வெளியூரில் பயணம் சென்று உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட ஒரு செயல்பாடை நீங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அல்லது வெளிநாடுக்காக நீங்கள் என்ன பண்ணலாம், பாஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ட்ரை பண்ணுறது, அல்லது வந்து விஷா சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கான முயற்சி எடுக்கிறது. அதாவது இருக்கிற இடத்த விட்டு அடுத்த இடத்துக்கு போகிறது, நாடு, வீடு, ஊர் அல்லது மாநிலம் எதுனாலும் வச்சுக்கோங்களேன், இருக்கிற இடத்த விட்டு அடுத்த இடத்துக்கு நகர்ந்து செல்வதற்கான முயற்சியை, செயல்பாடுகளை நம்மளுடைய கடகராசிக்காரங்க இன்றைய நாளில் செயல்படுத்துவதற்கான அற்புதமான நாள். அதே போல் கடகராசியில் உள்ள நம்மளுடைய மாணவ செல்வங்கள் படிப்பில் இன்றைக்கி ரொம்ப சூப்பரான மதிப்பெண் வாங்குவீங்க. நல்ல விளையாட்டு போட்டிகளெல்லாம் நல்ல ஒரு திறமையான மாணவன் என்று நீங்கள் பேர் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. மாணவ செல்வங்களுக்கு இன்றைய நாளில் ஒரு மதிப்பையும் மரியாதையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் தான் நம்முடைய கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய நாளில் உறுதியாக செயல்பட போகிறது என்பது நிதர்சனமான உண்மை.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில் பலவிதமான புதிய முயற்சிகளுக்காக உங்களை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஆளுமைப்படுத்துவீங்க, உட்படுத்துவீங்க. இதை செய்யணும், இதை செஞ்சு இவ்வளோ நன்மை வரும், இதை ஆரம்பிக்கலாமா, இதில் என்னென்ன ப்ளஸ் இருக்குது, என்னென்ன மைனஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் அதிகமாக உங்களுடைய சிந்தனை எல்லாமே எப்படியாச்சும் ஒரு லெவலில் வந்துடணும், ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கணும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கணும் அப்படிங்கிற செயல்பாடு உங்களுக்கு உறுதியாக இன்றைய நாளில் கிரகங்கள் கொடுக்குது. அதே போல் இன்றைய நாளில் நம்முடைய சிம்மராசியினுடைய உள்ள பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடும். உங்களுடைய திருமண வாழ்க்கையில் திருமணம் முடித்த பிறகு அண்ணனை விட்டுட்டு வந்துட்டேன், அண்ணன் என் கூட பேசவே மாட்டேங்காங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் எங்கள் ஃபேமிலினால் எங்கள் அண்ணனுக்கு எனக்கு ஒரு உறவு இல்லாமல் போச்சு, இல்லை அக்காவுக்கு எனக்கு ஒரு உறவு இல்லாமல் போச்சு, ஆனால் எனக்கு அக்காவை ரொம்ப பிடிக்கும், அண்ணனை ரொம்ப பிடிக்கும், அவங்க என்கிட்ட ஒரு வார்த்தை பேசினா போதும் நான் அப்படியே மனசார உருகிடுவேன், நான் பேசணும் அவங்க எதிர்பார்க்காங்க, ஆனால் எங்களால் பேச முடியல அப்படிங்கிற ஒரு பந்தம் எங்களுக்கு, அந்த ப ரத்த பந்தம் எங்களுக்கு கிடைக்காம போச்சே அப்படின்னு வருத்தப்படுற மனசுக்குள்ளே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க சிம்மராசி பெண்களுக்கு உறுதியாக தன்னுடைய மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக ஒரு மகிழ்ச்சி ஏற்பட போகுது. இந்த மகிழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கணவரே வந்து பேசுமா, நீ பேசலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு, இல்லை உங்களுடைய கணவரே வந்து அந்த உறவை மீண்டும் புதுப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நல்ல முயற்சி எடுப்பதற்கான வாய்ப்புலாம் உறுதியாக உண்டு. அப்படி அவர் எடுக்கலைனாலும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அன்பார்ந்த கன்னி ராசினியர்களுக்கு இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில் புதிய புதிய பொருட்கள் வாங்கி வைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ரொம்ப நாளாக ஃப்ரிட்ஜு வாங்கணும்னு நினச்சேன், ரொம்ப நாளாக ஏசி வாங்கணும்னு நினச்சேன், ரொம்ப நாளாக ஒரு கட்டில் வாங்கணும்னு நினச்சேன், ரொம்ப நாளாக மிக்சி கூட வாங்கணும்னு நினச்சேன். அப்படிங்கிற மாதிரி எதை நீங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொருளும் சொல்கிறாங்க, ராசிபலன் உங்களுக்கு மட்டுமே போயிடும். அப்படி நீங்கள் என்னென்ன பொருள்களை நீங்கள் வாங்க வேண்டும் என அதிகமாக ஆசை வைத்து காத்திருக்கிறீர்களோ அந்த காத்திருப்பக்கூடிய செயல்பாடுக்கு ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விடை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாளில் உங்களுடைய மனசில் நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு பொருளை நீங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு கிரகங்கள் ரீதியாக கிடைக்க போகுது. இது எப்படி சாத்தியம்? பணம் இல்லாமல் நான் எப்படி வாங்க முடியும் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். பணம் இருக்கவங்க கூட வாங்க முடியாத சூழ்நிலாம் வரதானே செய்யுது. அப்போ பணமே இல்லாத உங்களால் வாங்க முடியாதெல்லாம் கிடையவே கிடையாது. கட்டாயமாக ஏதோ ஒரு ஒரு சூழ்நிலையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு பொருளாதாரம் கையில் கிடைக்கலாம். அல்லது பணமே இல்லாமல் கூட வாங்கக்கூடிய சூழ்நிலை தான் இப்போ தான் நிறைய ஆஃபர் கொடுத்துருக்காங்களே, நிறைய வந்து ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு போர்வையை பொத்தி நம்மளை வச்சு குத்துறாங்க பார்த்தீங்களா? இப்படியில் போய் கூட நீங்கள் மாட்டிக்கலாம். ஓகேவா? ஆனால் இன்றைக்கி சொல்லக்கூடிய ஒரு என்ன விஷயம்னா, உறுதியாக உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. அதே போல் இன்றைய நாளில் நம்முடைய கன்னி ராசி நேயர்கள் கொஞ்சம் மனசுக்குள்ளே அலைபாயும் சந்தோஷம், கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அது உள்ளுணர்வோடு நீங்கள் உணர்வீங்க. அந்த மாற்றம், அந்த சந்தோஷம் உங்களை சுற்றி இன்றைய நாளில் பயணிக்கப் போகிறது என்பது உண்மை. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில் காலையில் முதல் உங்கள் அப்பா உங்கள்கிட்ட ரொம்ப அன்பை காட்டுவாங்க. என் அப்பா போல் உண்டா அப்படின்னு சொல்லி ஒரு பாச மலையை உங்கள்கிட்ட வந்து அவங்க வந்து பொழிகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்பாவை இழந்து வாடும் அல்லது அப்பாவை பார்க்க முடியல, அப்பா இல்லை அப்படின்னு நினைக்கிற நம்முடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு குலதெய்வமே அப்பாவாக வந்து காட்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நான் உன்னுடன் இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அந்த இறை அருள் உங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே பேசும். அந்த பிரபஞ்ச சக்தி உங்களுடைய அப்பாவுடைய உள்ளுணர்வோடு உங்கள்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே நீங்கள் கேட்குற வார்த்தை எல்லாமே உங்கள் அப்பா பேர் அல்லது உங்கள் அப்பாவுடைய வா ஒரு அப்பா உங்கள் அப்பா பேசக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தைகள், பொன்னான வார்த்தைகள், பொன்மொழிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், அப்பா கூட இருந்து நீங்கள் பயணிக்கும் போது ஒரு பாட்டு, ஏதோ ஒரு விஷயம், அப்பா எங்கள் அப்பானா எனக்கு இது, இந்த விஷயம் எங்கள் அப்பா பற்றி எனக்கு ஞாபகம் வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு செயல்பாடுகளும் இன்றைய நாளில் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், அந்த பிரபஞ்சம் உங்கள்கிட்ட வந்து கொடுக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். முடிஞ்சளவு எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி என்பவர்கள் அதிகமான நபர்கள் யாரெல்லாம் அதிகமாக பாசம் வச்சுருக்காங்களோ, என் அப்பா தான் உயிருன்னு சொல்கிறாங்களோ, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டேட்டஸ் வைப்பீங்க. அப்பா கூட இருந்தாலும் சரி, இல்லை அப்பா இல்லாத நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களாக இருந்தாலும் சரி, அப்பா வந்து இல்லை தவறிட்டாங்க, இல்லை அப்பா வெளிநாட்டில் இருக்காங்க, ஏதோ மேபி விட்டு பிரிந்த துலாம் ராசி அன்பர்களுக்கும் இது பொருந்தும். அப்பா கூடவே இருக்காங்க ஆனால் பேச மாட்டேங்காங்கன்னு வருத்தப்படுற துலாம் ராசி அன்பர்களுக்கும் இது பொருந்தும். நீங்கள் உறுதியாக இன்றைய நாளில் உங்கள் அப்பா மேலே உள்ள பாசத்தை நீங்கள் ஸ்டேட்டஸாக வைப்பீங்க. நீங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கும்பொழுது உங்களுக்குள்ளே ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். அந்த வைப்ரேஷனை நீங்கள் உணர்வீங்க, உங்கள் கூட உள்ள அத்தனை பேரும் அதை ஃபீல் பண்ணி உங்களுக்கு உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு நடக்கும். யாரெல்லாம் என்னுடைய அப்பா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நான் ரொம்ப எங்கள் அப்பா லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற நம்முடைய துலாம் ராசி அன்பர்கள் கட்டாயமாக என்ன பண்ணணும், அன்புள்ள அப்பா, I love you அப்பான்னு நீங்கள் என்ன பண்ணலாம், நம்மளுடைய ஃபீட்பேக்காக கொடுக்கலாம். ஓகே, பார்ப்போம் யார் யாரெல்லாம் ஃபீட்பேக் கொடுக்கீங்கிறத. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே பதட்டமாகவே இருக்கும். என்ன பண்ணனே தெரியலையே, காலையிலேருந்தே நம்மளை படாப்படுத்துகிறாங்களே, என்னங்கடா பண்ணேன். இப்போ நம்ம வடிவேல் காமெடி மாதிரி தான், டேய் நின்னா குத்தம், உட்காந்தா குத்தம், நடந்தா குத்தம், ஓன்னா குத்தம், என்னடா பண்ணணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த செயல்பாடுகள் உங்களுக்கு அதிகமாக ஒரு டிப்ரெஷன் ஏற்படுத்தும். ஆனால் நான் இப்பயும் சொல்கிறேன், நீங்களாம் ஒரு பிரச்சனையவோ ஒரு தேவையில்லாத விஷயங்களையோ உங்கள் மனசுக்குள்ளே மட்டும் தயவுசெய்து கொண்டு போகவே போகாதீங்க. அது ஒரு சட்டையில் வர தூசி மாதிரி தட்டி விட்டு பாஷாடா அண்ணாமலடா அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுங்க, அப்படி தட்டி விட்டு போயிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையும் உங்களை தொடவே முடியாது. இன்றைய நாள் சந்திராஷ்டமம் தான் பேர். நான் சொல்கிற வழிபாடை மட்டும் போய் பண்ணி பாருங்களேன். இன்றைய நாளில் காலையில் எழுந்திரிச்சிட்டு முடிஞ்சளவு ஒன்று காலையில் நீங்கள் வந்து புதன் ஓரையில் அல்லது மாலை நேரத்தில் புதன் ஓரையில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலில் சென்று தாமரைப்பூ வாங்கி நம்மளுடைய மகாலட்சுமிக்கு தாமரைப்பூ வந்து கொடுங்க. அப்படி நீங்கள் கொடுத்து நீங்கள் அம்மனை போய் கும்பிட்டு வந்தீங்கன்னா, மகாலட்சுமி அம்மனை கும்பிட்டு வந்தீங்கன்னா சந்திராஷ்டமங்கிறது காணாமல் போகிற காணல் நீராக மாறிடும். நீங்கள் அப்படியே மனசுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு நல்ல நாள் என்று நீங்களே சொல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டாகும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் ராசிக்கு ஏழாம் இடத்துல நேற்றும் இன்றும் சந்திரன் தான். அப்படியே தனுசு ராசியில் உள்ள பெண்களும் சரி, தனுசு ராசியில் உள்ள ஆண்களும் சரி, தன்னுடைய கணவன் மனைவி அன்பு அப்படியே பட்டே கலப்பிங்க. இன்றைக்கி என் மனைவி பார்த்தாலே என் அப்படியே என்னை பற்றி அப்படியே புரிஞ்சுக்கிட்ட ஒரு கேரக்டராக வாழ்கிறாப்பா. என் கணவர் என்னை மட்டுமே இன்றைக்கி அதிகமாக லைக் பண்ணுறாரு, என்கிட்ட அதிகமாக பேசுகிறாரு, எனக்காக டைம் ஒதுக்குறாரு, நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு பொன்னான நாள். உங்களுடைய பார்ட்னர் மேலே நீங்கள் ரொம்ப ஒரு லவ் ஒரு லவ்வாக பாசமாக அக்கறையை காட்டக்கூடிய செயல்பாடு உறுதியாக உண்டு. அதேபோல் நம்முடைய தனுசு ராசிக்காரங்க இன்றைய நாளில் தன்னுடைய ரொம்ப நாள் பழைய சிநேகிதன், அஞ்சாம் கிளாஸை படித்தவன்ப்பா, பத்தாம் கிளாஸில் படித்தவருப்பா, பார்த்து எவ்வளோ நாளாச்சு தெரியுமா அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு உயிருக்கு உயிரான உங்களுடைய தோழனை அல்லது உங்களுடைய தோழியை நீங்கள் சந்திக்கக்கூடிய அளவுக்கு, அந்த சந்திப்பு மூலமாக மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. இன்றைய நாளில் பொருளாதாரத்தில் எந்த ஒரு கவலையும் கிடையாது, சந்தோஷத்துக்கு பஞ்சமும் கிடையாது. இரண்டையும் பயன்படுத்தி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு மனசுக்குள் பதட்டமும் வெளியே புன்னகையும் இருக்கக்கூடிய ஒரு நாள். வெளியே நீ உங்களை அடிச்சுக்க யாருமே இல்லையா, இல்லையா சட்டை கிழிஞ்சிருந்தாலும் சம்முன்னு உன்னுடைய ஃபேஸில் அட்ராக்ஷனை காட்டுறப்பா, பரவாயில்லையப்பா அப்படின்னு உங்களை பாராட்டுவாங்க. இவ்வளோ பிரச்சனை கொடுத்தும், இவ்வளோ போராட்டங்களை கொடுத்தும், உனக்கு வேலையில் நான் இவ்வளோ டாமினேஷன் கொடுத்தும் உன்னால் மட்டும் எப்படிப்பா சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியுது, நீ எப்படி சமாளிக்கிற அப்படின்னு சொல்லி உங்கள் கூட இருக்கவங்க உங்களை கேட்குற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடில் ஒரு மாற்றம் இருக்கும். அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, டேய் உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் புதுசு, இது எனக்கு எப்பவுமே மவுசு, நான் வந்து பல பிரச்சனையை பார்த்தவன்டா. மகத் மா அதான் என்ன சொல்லணும்னா ம மகர ராசிக்கு ஈக்குவலாக மனதளவில் தைரியம் உள்ளவங்க எங்கள் யாரும் கிடையாதுடா, நாங்கள் அந்தளவுக்கு ஒரு தைரியமானவங்க அப்படின்னு சொல்லி உங்கள் கூட இருக்கவங்கள்ட்ட நீங்கள் ரிப்ளை பண்ணுவீங்க. நேற்று கூட கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துருவீங்க. ஆனால் இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா எதையும் சமாளிக்கிற இதயமாக, எல்லாத்தையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆற்றலாக நீங்கள் செயல்படுவதற்கான ஒரு செயல்பாடு, மனதைரியம் இன்றைய நாளில் உங்களுக்கு சந்திர பகவான் ஆறாம் இடத்துல உட்கார்ந்தாலும் உங்களோட லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் உறுதியாக கொடுக்க போகிறார் என்பது உண்மை. அதே போல் வந்து மகர ராசிக்காரங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் சிவன் கோயிலில் உள்ள பைரவரை போய் வழிபாடு செய்யுங்க. பைரவரை மட்டும் வழிபாடு செஞ்சிட்டிங்கன்னா, காலையிலேயே போய் வழிபாடு செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் லைஃப் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பது உண்மை. கும்ப ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் அதிகமாக மனம் அலைபாயக்கூடிய வாய்ப்பு உண்டு. மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சந்தோஷம், மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு செயல்பாடுகள் எல்லாமே நடக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் ஆசைப்பட்டு சாப்பிட நினச்ச பொருட்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆசைப்பட்டு வாங்க நினச்ச பொருட்கள் நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆசைப்பட்டு பேச நினச்ச ஒரு அன்பான உறவு உங்களை தேடி வந்து பேசுவதற்கான வாய்ப்பு உண்டு. எல்லா வாய்ப்பும் பயன்பட போகுது. எல்லா வாய்ப்பும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போகுது. அதான் இங்கே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அப்போ இத்தனை நாளாக நீங்கள் பல பேருக்கு ஒரு மகிழ்ச்சியையும் பல பேருக்கு வந்து ஒரு ஆறுதலையோ அல்லது ஒரு எடுத்து ஒரு என்ன சொல்கிற எடுத்துக்காட்டாக அவங்க நல்லபடியாக வர்றதுக்கு ஒரு செயல்பாடு செயல்பாடுகளை செஞ்சு கொடுத்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி வந்து உங்கள் கூட இவ்வளோ நாட்களாக உண்மையாக இருந்து உங்கள் மீது அதிக அக்கறை செலுத்தி பாசம் காட்டின உண்மையான நபர்கள் மூலமாக, உறுதியான நபர்கள் மூலமாக உங்களுடைய அத்தனை விதமான எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாக போகுது. சைக்கிளில் போகும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா? நானும் என் ஃப்ரெண்டும் அப்படியே ஸ்லோவாக போவோம். அந்த சந்தோஷம் மீண்டும் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய பழைய நண்பர்கள், பழைய உறவுகள் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த பழைய காலத்தை பற்றி கொஞ்சம் அதிகமாக பேசி மனசு விட்டு பேசி உங்கள் மனசில் உள்ள பாரத்தெல்லாம் குறைச்சிக்கிருவீங்க. அந்தளவுக்கு இன்றைய நாள் மனதில் உள்ள கவலைகளை நீக்கி மனதார சந்தோஷப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மீன ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா பயணங்கள் அதிகமாக இருக்கும். அப்படியே பைக்கில் ட்ராவல் பண்ணுறது, காரில் ட்ராவல் பண்ணுறது, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது, ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது அல்லது ஃப்ளைட்டில் கூட ட்ராவல் பண்ணக்கூடிய யோகங்கள், செயல்பாடுகள் உண்டு.
அப்படியே மூவபிளாக போய்கிட்டே இருப்பீங்க. ஒரு இடத்துல இருந்து பயணம் செய்ய ஒரு இடத்துல இருந்து ஒரு விஷயத்தை செயல்படுத்த மாட்டீங்க. பயணங்கள் இல்லாமல் இன்றைய நாளில் உங்களுக்கு மாற்றங்கள் இல்லை. அதை மட்டும் நினச்சிக்கோங்களேன். எந்த விஷயம் நீங்கள் செய்வதாக இருந்தாலும் இன்றைய நாளில் ஒன்று, நீங்கள் எதையாவது ஒரு விஷயத்தை இயக்கி அந்த இடத்த விட்டு நகர்ந்து இன்னொரு இடத்துக்கு போன பிறகு உங்களுக்கு வெற்றி உண்டு. அதற்கான ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை நீங்கள் சந்திப்பீங்க. இன்றைக்கி நாளில் நல்லா யோசிச்சுக்கோங்க. யார்ட்டையா பணம் வாங்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லை யாராச்சும் ஒருத்தவங்க வந்து கொடுத்த பணத்தை தரமாட்டேங்காங்க, அவங்ககிட்ட போய் நீங்கள் பணம் வாங்கணும்னு நினச்சாலும் சரி, கொடுத்த பணத்தை வாங்கணும் வாங்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லை கடனாக ஒரு பணம் வாங்கணும்னு நினச்சாலும் சரி, உறுதியாக இரண்டு முறை அவங்கள தேடி போய் நீங்கள் போய் பாருங்கள். உங்களுடைய கிரக அமைப்பு ரீதியாக உங்களுடைய சூழ்நிலைகள் மூலமாக நிறைய மாற்றங்கள் சந்திக்க முடியும். உறுதியாக உங்களுடைய பயணம் இனிமையாக ஆகும், மகிழ்ச்சி கிடைக்கும். நேயர்களே, இன்றைய நாளுக்கான பொது பலன்களை நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க. இந்த பொது பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றம் உண்டு, நல்ல முன்னேற்றம் உண்டு. மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக மறக்காமல் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டுவிடுங்க. மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.